உலக சுற்றுச்சூழல் தினத்தை முன்னிட்டு திருப்பத்தூர் பள்ளிகளில் மரக்கன்று நடும் விழா. சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகே புதுக்காட்டாம்பூரில் அமைந்துள்ள பிளாசா மெட்ரிகுலேஷன் மேல்நிலைப் பள்ளியில் உலக சுற்றுச்சூழல் தினத்தை முன்னிட்டும் முன்னாள் தமிழ்நாடு முதல்வர் கலைஞர் கருணாநிதியின் நூற்று இரண்டாவது பிறந்தநாளை முன்னிட்டும் மரக்கன்று நடும் விழா நடைபெற்றது. திமுக ஒன்றிய மாணவரணி அமைப்பாளர் வைகை ஹரிஹரசுதன் ஏற்பாட்டில் பள்ளி வளாகத்தில் நடைபெற்ற இந்த விழாவில் பள்ளியின் தாளாளர் பிளாசா சேகர், பள்ளியின் முதல்வர் பிளாசா ராஜேஸ்வரி சேகர் முன்னிலையில் சொர்க்கம், வேம்பு, கொய்யா, மூங்கில், அசோகம், மந்தாரை, முல்சீதா, மகிழம் உள்ளிட்ட மரக்கன்றுகள், செடிகள் நடப்பட்டு உலக சுற்றுச்சூழல் தின விழா கொண்டாடப்பட்டது. இதேபோன்று அச்சக்கட்டு பகுதியில் உள்ள லிம்ரா மெட்ரிக் பள்ளியிலும் மரக்கன்றுகள் நடப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் திமுக ஒன்றிய பிரதிநிதி அசீஸ், நகர மாணவரணி அமைப்பாளரும் பேரூராட்சி மூன்றாவது வார்டு கவுன்சிலருமான அபுதாகிர் மற்றும் திருப்பத்தூர் பசுமை சாரம் நண்பர்கள் விக்னேஸ்வரன், தினேஷ்குமார், பிளாசா பள்ளி துணை முதல்வர் சங்கர் ஆகியோர் கலந்து கொண்டனர். உலக சுற்றுச்சூழல் தினத்தை முன்னிட்டு திருப்பத்தூர் பள்ளிகளில் மரக்கன்று நடும் விழா. சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகே புதுக்காட்டாம்பூரில் அமைந்துள்ள பிளாசா மெட்ரிகுலேஷன் மேல்நிலைப் பள்ளியில் உலக சுற்றுச்சூழல் தினத்தை முன்னிட்டும் முன்னாள் தமிழ்நாடு முதல்வர் கலைஞர் கருணாநிதியின் நூற்று இரண்டாவது பிறந்தநாளை முன்னிட்டும் மரக்கன்று நடும் விழா நடைபெற்றது. திமுக ஒன்றிய மாணவரணி அமைப்பாளர் வைகை ஹரிஹரசுதன் ஏற்பாட்டில் பள்ளி வளாகத்தில் நடைபெற்ற இந்த விழாவில் பள்ளியின் தாளாளர் பிளாசா சேகர், பள்ளியின் முதல்வர் பிளாசா ராஜேஸ்வரி சேகர் முன்னிலையில் சொர்க்கம், வேம்பு, கொய்யா, மூங்கில், அசோகம், மந்தாரை, முல்சீதா, மகிழம் உள்ளிட்ட மரக்கன்றுகள், செடிகள் நடப்பட்டு உலக சுற்றுச்சூழல் தின விழா கொண்டாடப்பட்டது. இதேபோன்று அச்சக்கட்டு பகுதியில் உள்ள லிம்ரா மெட்ரிக் பள்ளியிலும் மரக்கன்றுகள் நடப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் திமுக ஒன்றிய பிரதிநிதி அசீஸ், நகர மாணவரணி அமைப்பாளரும் பேரூராட்சி மூன்றாவது வார்டு கவுன்சிலருமான அபுதாகிர் மற்றும் திருப்பத்தூர் பசுமை சாரம் நண்பர்கள் விக்னேஸ்வரன், தினேஷ்குமார், பிளாசா பள்ளி துணை முதல்வர் சங்கர் ஆகியோர் கலந்து கொண்டனர். உலக சுற்றுச்சூழல் தினத்தை முன்னிட்டு திருப்பத்தூர் பள்ளிகளில் மரக்கன்று நடும் விழா. சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகே புதுக்காட்டாம்பூரில் அமைந்துள்ள பிளாசா மெட்ரிகுலேஷன் மேல்நிலைப் பள்ளியில் உலக சுற்றுச்சூழல் தினத்தை முன்னிட்டும் முன்னாள் தமிழ்நாடு முதல்வர் கலைஞர் கருணாநிதியின் நூற்று இரண்டாவது பிறந்தநாளை முன்னிட்டும் மரக்கன்று நடும் விழா நடைபெற்றது. திமுக ஒன்றிய மாணவரணி அமைப்பாளர் வைகை ஹரிஹரசுதன் ஏற்பாட்டில் பள்ளி வளாகத்தில் நடைபெற்ற இந்த விழாவில் பள்ளியின் தாளாளர் பிளாசா சேகர், பள்ளியின் முதல்வர் பிளாசா ராஜேஸ்வரி சேகர் முன்னிலையில் சொர்க்கம், வேம்பு, கொய்யா, மூங்கில், அசோகம், மந்தாரை, முல்சீதா, மகிழம் உள்ளிட்ட மரக்கன்றுகள், செடிகள் நடப்பட்டு உலக சுற்றுச்சூழல் தின விழா கொண்டாடப்பட்டது. இதேபோன்று அச்சக்கட்டு பகுதியில் உள்ள லிம்ரா மெட்ரிக் பள்ளியிலும் மரக்கன்றுகள் நடப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் திமுக ஒன்றிய பிரதிநிதி அசீஸ், நகர மாணவரணி அமைப்பாளரும் பேரூராட்சி மூன்றாவது வார்டு கவுன்சிலருமான அபுதாகிர் மற்றும் திருப்பத்தூர் பசுமை சாரம் நண்பர்கள் விக்னேஸ்வரன், தினேஷ்குமார், பிளாசா பள்ளி துணை முதல்வர் சங்கர் ஆகியோர் கலந்து கொண்டனர்.